திருமண பந்தம் வாழ்வின் முக்கிய அங்கம் என்று சொல்லலாம். திருமணங்கள் நிச்சயப்படுவது இறைவனால் என்று சொல்லப்படுகிறது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வந்து நேரமும் காலமும் கைகூடி வரும்போது திருமணங்கள் போன்ற முக்கிய நிகழ்வுகள் வீட்டில் அரங்கேறும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வந்து திருமண தடை அகல என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மையப்பன் தான் அதற்கு உறுதுணை. அம்மை அப்பனாக விளங்கும் சிவ பார்வதியை வணங்கினால் திருமண தடை நீங்கி வீட்டில் மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறும் என்பது ஐதீகமாக பார்க்கப்படுகிறது. திருமண நீண்ட காலமாக வரன் பார்த்து கைகூடவில்லையே என்று ஏக்கத்தில் இருக்கும் பலரும் சிவ வழிபாடை மேற்கொண்டு பாருங்கள். அடுத்த மாதமே உங்கள் வீட்டில் மங்களகரமான நிகழ்வுகள் நடப்பதற்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் உண்டு. ஏனென்றால் நம்பிக்கைதான் வாழ்க்கை, வாழ்க்கைதான் நம்பிக்கை என்ற அடிப்படையில் நீங்கள் செய்யும் ஒவ்வொரு விஷயமும் நம்பிக்கையுடன், இறைவன் மீது நீங்கள் வைத்திருக்கும் நம்பிக்கையுடன் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்கள் வீட்டில் மங்களகரமான நிகழ்ச்சி நடத்துவதற்கு உறுதுணையாக இருக்கும். எப்போதும் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் தான் நம்பிக்கை. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை தோறும் சிவன் கோயிலில் சென்று சிவபெருமானை மனம் உருகி வேண்டி அன்னை பார்வதி தேவியையும் வணங்கி இருவரையும் ஒரு சேர தரிசித்துவிட்டு விளக்கு ஏற்றுங்கள். அகல் விளக்கு ஏற்றி வைத்து சிவபார்வதியை வழிபடுவது சிறப்புக்குரியதாக இருக்கும். அந்த வகையில் ஒரு பதினோரு திங்கட்கிழமை ஒவ்வொரு வாரமும் உட்பட பதினோரு திங்கட்கிழமை சிவாலயங்களுக்கு சென்று நீங்கள் கன்னி பெண்கள் யாராக இருந்தாலும் திருமண தடை அகல வேண்டும் என்று நினைத்திருந்தால், அவர் பெற்றோராக இருந்தால் கூட அப்பெண்களுக்காக, தன் மகளுக்காக, சகோதரிக்காக விளக்கு போடுவது வந்து நல்ல பலனை தரும் என்பது ஐதீகமாக பார்க்கப்படுகிறது. சிவாலயங்களுக்கு செல்லுங்கள். பழமையான சிவாலயங்களுக்கு செல்வது மேலும் சிறப்பை தரும். சிவாலயங்களுக்கு சென்று மனம் உருகி வேண்டுங்கள். அதாவது நம்பிக்கை தான் வாழ்க்கை என்பதை நம்பிக்கையுடன் சிவபெருமான் நமக்கு வழிகாட்டுவார், பார்வதி தேவி நமக்கு வழிகாட்டுவார், அம்மையப்பர் நமக்கு வழிகாட்டுவார் என்ற நம்பிக்கையுடன் நீங்கள் கோயிலில் அமர்ந்து தீபம் ஏற்றி வணங்கி வாருங்கள். பதினோரு வார வாரம் வணங்கி வாருங்கள். கண்டிப்பாக எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகளெல்லாம் நீங்கி உங்கள் வீட்டில் மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடைபெறும். திருமண தடைகள் அகலும். அத்தனை தடைகளையும் சிவபெருமான் உடைத்தெறிந்து உங்களுக்கு ஒரு புதிய வழியை காட்டுவார். உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சி நடப்பதற்கு சிவனே உறுதுணையாக இருப்பார். அந்த நம்பிக்கையுடன் நம்பிக்கையுடன் நீங்கள் கோயிலுக்கு செல்லுங்கள். நம்பிக்கையுடன் தீபம் ஏற்றுங்கள். கண்டிப்பாக கண்டிப்பாக சிவபெருமான் உங்கள் வீட்டு தீபத்தை ஏற்றி வைப்பார். தொடர்ந்து என் மனோரத்தில் இணைந்திருங்கள். எங்கள் இதயத்துடன் எப்போதும் கலந்திருங்கள். மகிழ்ச்சி.